Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரிங்களா? என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீஷோவில் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். அதுதான் ஆர்டர் தான் வந்திருக்கு. அது என்னதுன்ட்டு அன்பாக்சிங் தான் நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க, இதுதான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வாங்க, இது ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது நான் என்ன போட்டிருக்கேன்னா, நான் ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. சரிங்களா? இப்போ வேறு நம்ம ஊருக்கு வேறு போக போகிறோமா, அதனால தான் சரி போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் அழகாக போகலாமே அப்படின்றது தான். சரிங்களா? பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் இப்படி தான் வந்திருக்கு நமக்கு. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? பார்த்தீங்கன்னா வாவ்லேருந்து நான் ஃபேஸ் வாஷ் தான் போட்டிருக்கேன். சரிங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. சரிங்களா? நான் வந்து ஏன்னா என்னுடைய ஸ்கின் வந்து ஆயில் ஸ்கின்னு அப்படின்றதுனால இந்த ஃபேஸ் வாஷ் வந்து நான் போட்டிருக்கேன். சரிங்களா? எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்ட்டு நான் இப்போ வர வேலைக்கு போகிறதுனால ரொம்ப ஸ்கின்னெல்லாம் டேன் ஆகி போயிருக்கு. அதனால் சரி ஊருக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம இதை போட்டு எப்படி இருக்குது அப்படின்ற ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எனக்கு எப்படி ஒர்க் ஆச்சு என்ன ஏது அப்படின்ட்டு. சரிங்களா? இவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம இன்னொரு மீஷோ அன்பாக்சிங் வீடியோ நம்ம பார்க்கலாம். Okay, bye friend. இதுதான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். Okay, bye.